சிவத்தை அறிந்து கொள்ள விரும்பும் அடியவர்கள் முதலில் அவரின் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். சிவ அடியார்களின் பெருமையை எடுத்துரைக்கவே சேக்கிழார் பெரிய புராணத்தை எழுதினார். 63 நாயன்மார்களின் புகழை 64ஆம் ஒருவர் தொகுத்ததே இது. நாயன்மார்கள் மொத்தம் 63 பேர். தொகையடியார்கள் 9 பேர். இவர்களையெல்லாம் நமக்கு அறிமுகம் செய்து வைத்த மிகப்பெரிய அரிய பணியை செய்தவர் சேக்கிழார் பெருமான். இவரையும் சேர்த்து 73 நாயன்மார்களை பற்றி சில செய்திகளை இந்த தலைப்பில் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோவில் இன்று தில்லைவாழ் அந்தணர் கதை பற்றி பார்ப்போமா? தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரத்தில் தனக்கு கோவில் கட்டிக்கொண்டு இறைவன் குடியேறியதும் சிவகணங்கள் கைலையில் இறைவன் இல்லாமல் அவரை தேடிக்கொண்டு காசி நகருக்கு வந்து அங்கிருந்து இறைவன் சிதம்பரத்தில் இருப்பதை தெரிந்து கொண்டு அந்தணர்களாக மாறி அந்தணர்கள் உருவில் சிதம்பரத்தை அடைந்ததாகவும் அவர்கள் அனைவரும் இறைவனை பிரிய மனமின்றி அங்கேயே தாங்களும் குடிகொள்ள விரும்பியதாகவும் இறைவனும் அவ்வாறே அருளியதாகவும் கூறுகின்றனர். அந்த சிவகணங்களே தில்லைவாழ் அந்தணர்கள் என்று கருதப்படுகின்றனர்.
கைலையிலிருந்து நந்தியம் பெருமானோடு சிவகணங்கள் புறப்பட்ட பொழுது 3000 பேர் இருந்ததாகவும் தில்லையை வந்து அடைந்தவுடன் அவர்களில் ஒருவர் குறைந்ததாகவும் எண்ணி அனைவரும் குழம்பி இருந்தனர். அந்த சமயத்தில் இறைவன் அவர்களுக்கு காட்சியளித்து, உங்களில் நானும் ஒருவன், அதாவது தில்லைவாழ் அந்தணர்களில் நானும் ஒருவன் என்று கூறி காட்சியளித்தார். இதன்படி சிவபெருமானே அடியார்க்கும் அடியேன் என்ற தத்துவம் வெளிப்பட்டது.
இறைவனுக்கு அருகே இருந்து தொண்டு செய்யும் பாக்கியம் பெற்ற அவர்கள் தங்கள் தொண்டை கைவிட மனமில்லாமல் சிதம்பரத்திற்கும் வந்து இங்கேயும் அவர்களே தொண்டு செய்யும் உரிமையை பெற்றதாகவும் சொல்கின்றனர். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று திருத்தொண்ட தொகையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கூறுகின்றார். ஞான சம்பந்தரும் தில்லைவாழ் அந்தணர்களை தாம் சிவகணங்களாகவே கண்டதாய் கூறுகிறார். நடராஜரையும் சிவகாம சுந்தரி அம்மையாரையும் தங்களில் ஒருவராகவே காணும் அவர்கள் இன்று வரை தில்லை சிதம்பரம் கோவிலில் நடராஜருக்கு பூஜை செய்யும் உரிமையையும் கோவிலின் நிர்வாக உரிமையையும் தாங்களே வைத்து கொண்டு பணி செய்து வருகின்றனர். தில்லைவாழ் அந்தணர்கள் என்பது வெறும் ஒரு சாதி அல்லது சமூக மரபாக இல்லாமல் சைவ சிந்தனையில் முக்கியமான கருப்பொருளாகவும் ஆன்மீக வாழ்க்கையின் பிரதிபலிப்பாகவும் இருந்து வருகின்றனர். இவர்களின் வழிபாடு முறைகள் மற்றும் கோவில் மரபுகள் இன்று வரை பின்பற்றப்பட்டு வருகின்றன. அடுத்த வீடியோவில் திருநீலகண்ட நாயனார் பற்றி பார்க்கலாம். வணக்கம்.